ப்ரோ கபடி சீசன் 12க்கான ஆப்ஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஆப்ஷனில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பெரிய பெரிய ஸ்டார் பிளேயர்ஸை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, அப்படி எடுத்தால் எந்த பிளேயரை எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆப்ஷனுக்கு எக்கச்சக்கமான ஜாம்பவான் பிளேயர்ஸ் வராங்க. நம்ம பவன் ஷெராவத் வராரு, பர்தீப் நர்வால் வராரு, மணிந்தர் சிங் வராரு, நவீன் எக்ஸ்பிரஸ் வராரு. அண்ட் இவங்க மட்டும் இல்லாமல் Arjun தேஷ்வால், ஆஷு மாலிக் அண்ட் தேவாக் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் வராங்க. இதில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எந்த பிளேயர்ஸை எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஸ்டார் பிளேயர்ஸ் எடுக்கலாமா, அப்படி இல்லைனா தேவாங், ஆஷு மாலிக், Arjun தேஷ்வால் மாதிரியான பிளேயர்ஸ் எடுக்கலாமா, இல்லை டோட்டலாக யங் பிளேயர்ஸ் பக்கம் போகலாமா, எது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட்டை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத அமுத்திக்கோங்க. ஏன்னா ஆப்ஷன் ஸ்டார்ட் ஆக இன்னும் 10 நாள் தான் இருக்குது. ஸோ எக்கச்சக்கமான அப்டேட் இதுக்கப்புறம் வரப்போகுது. நிறையவே முக்கியமான அப்டேட்டும் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கு முன்னக்கூட்டி ஒரு சின்ன ஒரு நன்றியை சொல்லிவிட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். போன வீடியோவில் நம்ம சேனலுக்கு சூப்பர் thanks பண்ண நம்ம நண்பர் அஜித் தக்கர் லோகநாதன், உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி நண்பா. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் பெருசாக வியூஸ் போக மாட்டேங்குது, ஸோ முடிஞ்சவங்க சூப்பர் thanks மூலமாக கான்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை கேட்டுட்டு பண்ணியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களை நான் மறக்க மாட்டேன். ரொம்ப thanks நண்பா. அண்ட் நீங்களும் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே சூப்பர் thanks button இருக்குது. மினிமம் 40 ரூபா தான். முடிஞ்சவங்க பண்ணுங்கள், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். பட் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஓகே, நம்ம இதை பற்றி பேசுகிறதுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இப்போ பேலன்ஸ் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அது நமக்கு தெரியாது. ஒரு டீமுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட் 5 கோடி. இந்த 5 கோடியை வச்சு தான் அவங்க பிளேயர்ஸை ரீடைன் பண்ணணும். அண்ட் அது போக NYP சைனிங்குமே பண்ணணும். இதெல்லாம் போக மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை தான் அவங்க ஆப்ஷனுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ரிட்டன்ஷன் அண்ட் NYPயை சேர்த்து ஒட்டு மொத்தமாக 14 பிளேயர்ஸை இப்போ டீமில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த 14 பிளேயர்ஸுக்கே நம்ம பாதி அமௌண்ட் கிட்ட கொடுத்துருவோம். அதாவது 5 கோடியில் எப்படியும் ஒரு 2 கோடியிலேருந்து 2.5 கோடி இவங்களுக்கே காலியாகிரும். மேக்ஸிமம் தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட் ஒரு 2.5 கோடியிலேருந்து 3 கோடி வரைக்குமே இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் கண்டிப்பாக 2.5 கோடிக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா போன சீசனும் இதே மாதிரியான பிளேயர்ஸை இதே மாதிரியான அமௌண்ட்டில் தான் ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. அதாவது போன சீசனும் இதே மாதிரி ஒரு 10 பிளேயர்ஸ் கிட்ட ரீட்டைன் பண்ணிட்டாங்க. அதில் நம்ம மோஹித், அபிஷேக் மாதிரியான கொஞ்சம் பெரிய பெரிய பிளேயர்ஸும் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போதே நம்மக்கிட்ட ஒரு 2.5 கோடி கிட்ட இருந்தது. ஸோ இந்த சீசன் நம்ம மோஹித் அண்ட் நம்ம அபிஷேக் அண்ட் சாஹில் மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டோம். அவங்கள போன சீசன் ரீட்டைன் பண்ணியிருந்தோம். அப்படி இருந்தும் நம்மக்கிட்ட 2.5 கோடி இருந்துச்சு. பட் இந்த சீசன் ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம மற்ற சின்ன பிளேயர்ஸ் தான் ரீட்டைன் பண்ணியிருக்கோம். ஸோ கம்பேரிட்டிவ்லி போன சீசன் இருந்ததை விட இந்த சீசன் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதே சமயம் போன சீசன் தமிழ் தலைவாஸ் டீம் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அதனால் நம்ம பிளேயர்ஸோட ரிட்டன்ஷன் வேல்யூவும் கொஞ்சம் கம்மியாக இருக்க சான்சஸ் இருக்குது. அதாவது எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா ரிட்டன்ஷனுக்கு லாஸ்ட் சீசன் இருந்த அமௌண்ட்டை விட ஒரு 10% எக்ஸ்ட்ரா போட்டு தான் ரீட்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த சீசன் இந்த ஒரு ரூல் இருக்கா அப்படிங்கிறது தெரியலை. அண்ட் அதே சமயம் இப்போ புது ரூல் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் அவங்களோட ரிட்டன்ஷன் வேல்யூ இருக்கும். அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் அந்த அமௌண்ட் அதிகமாகும், அவங்க ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணலன்னா அந்த அமௌண்ட் கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் இந்த பேலன்ஸ் பர்ஸ் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் கணிக்க முடியலை. ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீமில் சஹாரத்தி போன டைம் விளையாடலை, நரேந்தர் கண்டோலா ஒழுங்காக விளையாடல, அதுக்கப்புறம் அவர் இன்ஜுரி ஆகிட்டார். நிதேஷ்குமார் அண்ட் மொயின் சஃபாகி இந்த ரெண்டு பேருமே நல்லா பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பட் மீதி இருக்கிற எல்லாருக்குமே அமௌண்ட் டவுன் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமோட பர்ஸ் அமௌண்ட் மேக்ஸிமம் ஒரு 2.75 இருந்து ஒரு 3 crore வரைக்குமே இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அஃபீஷியல் அமௌண்ட் வந்துடும். ஸோ அதை வந்ததுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஓகே, இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கிற இந்த ஒரு 14 பிளேயர்ஸை வச்சே நம்மளால் ஒரு நல்ல ஒரு டீமை உருவாக்கிட முடியும். அதாவது கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சாகராத்தி இருக்கார், அண்ட் நிதேஷ்குமார் இருக்கார். அண்ட் கவர்ஸை பொறுத்த வரைக்கும் ரோனக் இருக்கார், ஆஷிஷ் இருக்கார். அண்ட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் நரேந்தர் கொண்டோலா, மொயின் சஃபாகி, விஷால் சகல். ஸோ இங்கேயே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்டார்டிங் 7 கரெக்டாக இருக்குது. அண்ட் இந்த ஸ்டார்டிங் 7க்கு பேக்கப்புமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரைடர்ஸ்க்கு பேக்கப்பாக நம்ம NYPயில் எடுத்த நம்ம அபிராஜ் பவர், ரோஹித் பெனிவால் அண்ட் யோகேஷ் யாதவ் அப்படிங்கிற இந்த 3 பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் இது போக ஹிமான்ஷு யாதவ் வேறு இருக்கார். அண்ட் கவர் பொசிஷனுக்கு பேக்கப்பாக நம்ம ரோனக்குக்கு பேக்கப்பாக NYPயில் எடுக்கப்பட்ட தருண் துல், அவர் மேக்ஸிமம் மெயின் பிளேயராக கூட ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதே சமயம் ஆஷிஷுக்கு பேக்கப்பாக அனுஜ் கோடே இருக்கார். 2 மெயின் பிளேயர்ஸ் இருக்காங்க கவர்ஸில். அண்ட் அது போக 2 பேக்கப் பிளேயர்ஸ் வேலை தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இப்போவே இருக்காங்க. அண்ட் கார்னர் பொசிஷனில் நிதேஷ்குமாருக்கு பேக்கப்பாக ஹிமான்ஷு யாதவ் இருக்கார். ஸோ டீம் ஓரளவுக்கு இங்கேயே செட் ஆகிடுச்சு. நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த 7 பிளேயர்ஸ் இருக்காங்க. 7 பிளேயர்ஸுக்குமே டீசெண்டான பேக்கப் இருக்குது. இதுக்கப்புறம் நமக்கு தேவை நம்ம நிதேஷ்க்கு ஒரு பேக்கப் தேவை. அண்ட் அதுக்கப்புறம் சாகருக்கு 2 பேக்கப் தேவை. அண்ட் அவர் தான் அதிகமாக இன்ஜுரி ஆவார். அண்ட் அதே மாதிரி கவர் பொசிஷன்லையும் இப்போதைக்கு அந்த 4 பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. அது போகவும் நமக்கு 2 பிளேயர்ஸ் தேவை. ஸோ அங்கே ஒரு பெரிய பிளேயர் எடுக்க பார்க்கலாம். ஓகே, இதை போட்டு நான் எதுக்கு இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட ஓரளவுக்கு அதிகமான அமௌண்ட் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அண்ட் அதே சமயம் தமிழ் தலைவாஸ் டீம் ரிட்டன்ஷனில் மரண மாஸ் பண்ணிட்டாங்க. அதாவது பயங்கரமாக மாஸ்டர் பிளான் போட்டு இப்போவே ஒரு 14 பிளேயர்ஸை பக்காவாக எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ இந்த ஒரு டீமே ஒரு நல்ல ஒரு டீமாக தான் இருக்குது. ஸ்டார்டிங் 7ஐயே தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ண வேண்டியது இவங்களுக்கு ப்ராப்பரான பேக்கப். அதாவது கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை கிடையாது. ஏன்னா சாகராத்தி அண்ட் நிதேஷ்குமார் இருக்காங்க. அவங்களுக்கு பேக்கப்பாக கண்டிப்பாக ஆப்ஷனுக்கு போய் அந்த ஈரானியன் காம்போவை தூக்க பார்ப்பாங்க. அதாவது நம்ம முகமது ரேசா கபூத்துராங்கி அண்ட் அமீர் ஹசன் பஸ்தாமி கண்டிப்பாக அந்த 2 பேத்தையுமே எடுக்க பார்ப்பாங்க. ஏன்னா மேனேஜ்மெண்ட்க்கு ஈரானியன் பிளேயர்ஸ் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அண்ட் ஆல்ரெடி இவங்க பர்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. ஸோ சஞ்சீவ் பல்யான் கண்டிப்பாக உங்களுக்கு போவாங்க. ரொம்பவே கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் 2 பேரும் கிடைப்பாங்க. அண்ட் அதே சமயம் கவர் பொசிஷனுக்கு முடிஞ்சால் 2 பிளேயர்ஸையுமே நல்ல பிளேயர்ஸ் எடுக்க பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு பிளேயரை மட்டும் தரமான பிளேயராக எடுத்தால் போதும். ஒரு பொசிஷனை நம்மளால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஏன்னா இந்த 4 பிளேயருமே தரமான பிளேயர்ஸ் தான் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு அந்த கவர் பொசிஷன் மேலே தான் சின்ன ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படி நம்ம ஒரு 4 பொசிஷனுக்கு மட்டும்தான் டிஃபென்ஸில் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அது மேக்ஸிமம் 3 பொசிஷனுக்கு மட்டும்தான் அவங்க ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் நம்மளால் இருக்கிற ஒட்டுமொத்த அமௌண்ட்டையும் தூக்கி கொண்டு போய் Arjun தேஷ்வால் அண்ட் தேவாங்க், ஆஷு மாலிக் இந்த மாதிரியான பிளேயர்ஸ் கிட்ட நம்மளால் கொடுக்க முடியும். தாராளமாக நம்மளால் ஒரு மிகப்பெரிய பிளேயரை எடுக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு உண்மை. பட் இதை எந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி போட்டு பக்காவாக பிளான் போட்டு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அண்ட் அதே சமயம் பெரிய பிளேயர்ஸுக்கு 2 கோடி கிட்டலாம் கொடுத்து எடுக்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக மாறிடும். ஒரு 1.5 1.75 வரைக்குமே மேக்ஸிமம் கொடுக்கலாம். ஏன்னா அதுக்கு மேலே கொடுத்தாங்கன்னா நம்ம மற்ற பொசிஷனை கரெக்ட் பண்ண முடியாது. இவங்க நான் இப்போ சொன்ன இந்த 5 பொசிஷனை மட்டும் சரி பண்ணிவிட்டு பெருசாக மற்ற பிளேயர்ஸுக்கு பேக்கப் இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ அதனால் 2 கோடியெல்லாம் லிமிட் வைக்காமல் 1.75 crore இந்த அமௌண்ட்குள்ளே ஆஷு மாலிக் வந்தால் ஆஷு மாலிக்கை தூக்கணும், தேவாங்க் வந்தால் தேவாங்கை தூக்கணும், அண்ட் அதே சமயம் Arjun தேஷ்வால் வந்தால் Arjun தேஷ்வாலை தூக்கணும். இந்த 3 பிளேயர்ஸை யார் வந்தாலும் கண்ணை மூடிட்டு தூக்குனா பிரச்சனையே கிடையாது. அதாவது இந்த 3 பிளேயர்ஸுமே தரமான பிளேயர்ஸ் தான், இவங்களை பற்றி பிரச்சனையே கிடையாது. கண்டிப்பாக அந்த அமௌண்ட் கொடுக்கலாம், அதுக்கு ஒருத்தான பர்ஃபார்மன்ஸை அவங்க திரும்பவும் டெலிவர் பண்ணுவாங்க. இந்த 3 பிளேயர்ஸுமே அந்த 2 கோடியை கிராஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாரோ ஒருத்தர் வேணால் அந்த 2 கோடியை கிராஸ் பண்ணலாம். அது மேபி நம்ம Arjun தேஷ்வாலை கூட இருக்கலாம். அண்ட் இங்கே நமக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்னென்னா இந்த ஆப்ஷனில் எக்கச்சக்கமான பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் வராங்க. அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி Arjun தேஷ்வால் இருக்கார், ஆஷு மாலிக் இருக்கார், தேவாங்க் இருக்கார். அண்ட் இது போக ஜாம்பவான் பிளேயர்ஸான நம்ம பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், மணிந்தர் சிங், நம்ம நவீன் எக்ஸ்பிரஸ், அண்ட் இது போகவும் நம்ம மன்ஜீத், அஜித், குமான் சிங் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ டீம்ஸுக்கு இங்கே நிறையவே பிளேயர்ஸ் அவைலபிளாக இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப அவங்க ஒரு பிளேயருக்கு மட்டும் அதிகமான அமௌண்ட்டை பெட் பண்ண மாட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி கம்மியான அமௌண்ட்டுக்கு கிடைக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. அதாவது இங்கே பிளேயர்ஸுக்கான டிமாண்ட் கிடையாதுங்க. ஸோ டிமாண்ட் இருந்தால் தான் அந்த அதிகமான விலைக்கு போவாங்க. பட் இதுக்கு முன்னாடி ஆப்ஷன்ஸில் இருந்த டிமாண்ட் மாதிரி இந்த சீசன் ஆப்ஷனில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது மேபி கிடையாது. ஏன்னா ஒரு Arjun தேஷ்வால் ஒரு டீமுக்கு போகலாம், தேவாங்க் ஒரு டீமுக்கு போகலாம், ஆஷு மாலிக் ஒரு டீமுக்கு போகலாம். இது போக பர்தீப் நர்வால் அவரை கூட விட்டுருங்க, இப்போ ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் டவுனாக இருக்கார். பட் பவன் ஷெராவத், மணிந்தர் சிங் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இன்னமும் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இது போகவும் நம்ம மன்ஜீத்து, குமான் சிங்கு, அஜித்து, ஆகாஷ் சிங்டே, விஜய் மாலிக்னு சொல்லிட்டு நிறையவே டீம்ஸுக்கு இங்கே நல்ல நல்ல ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ பொறுமையாக வெயிட் பண்ணி யார் கம்மியாக வராங்களோ அவங்கள தான் பிக் பண்ண பார்ப்பாங்க. இந்த சீசன் டிமாண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு உண்மை ரைடர்ஸுக்கு. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இந்த ஆப்ஷனில் எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் அவைலபிளாக இருக்காங்க. இதில் நிறையவே பிளேயர்ஸ் கம்மியான அமௌண்ட்க்கும் போவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழ் தலைவாஸ் டீம் யார் எடுக்க போகிறாங்கன்னு. என்னோட ஒப்பீனியன் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ஆப்ஷனில் 1.75 crore வரைக்குமே நம்ம ஆஷு மாலிக் அண்ட் Arjun தேஷ்வால் இந்த 2 பிளேயருக்குமே ட்ரை பண்ணலாம். அவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஒருத்தான பர்ஃபார்மன்ஸை அவங்க டெலிவர் பண்ணிடுவாங்க திரும்ப. ஸோ கண்டிப்பாக 1.75 க்ரோருக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அது வேறு லெவலான பிக்காக இருக்கும். ஆஷு மாலிக்கு போயிட்டாங்கன்னா ஆல் அவுட் கடைசி வரைக்குமே போய் ஆகணும், அவரை எடுத்துடலாம். பட் 2 கோடிக்கு மேலெல்லாம் போகிறாருன்னா அவரை விட்டுட்டு நம்ம அடுத்த ஆப்ஷனுக்கு போகலாம். அண்ட் அதுக்கப்புறமும் Arjun தேஷ்வால் இருக்கார் அண்ட் தேவாங்க் இருக்கார். இந்த 2 பிளேயருமே கண்டிப்பாக இன்னமும் கரெக்டான ஒரு ஆப்ஷனாக இருப்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஷு மாலிக் தான் ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருப்பார். அவர் தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு செட் ஆவார். ஸோ கொடுக்கக்கூடிய காசுக்கும் ஒருத்தாக இருப்பார். பட் ரொம்ப அதிகமாக போனால் நம்ம நல்லா ஒன்றுமே பண்ண முடியாது. அண்ட் அதுக்கப்புறம் Arjun தேஷ்வால் கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி சஞ்சீவ் பல்யானுக்கு கீழே ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ சஞ்சீவ் பல்யான் நம்பிக்கை வச்சு எடுக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதே சமயம் அவர் மேலே நம்பிக்கை வைக்காமல் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ மேபி Arjun தேஷ்வாலுக்கு அவர் கடைசி வரைக்கும் போனாலும் போகலாம், போகாமல் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
அண்ட் அதே சமயம் தேவாங் இப்போ தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு. மேபி செகண்ட் சீசன் கொஞ்சம் சொதப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதே சமயம் பர்ஃபார்ம் பண்ணால் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.5 crore வரைக்குமே அவருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். 1 கோடி 50 லட்சத்துக்கு மேலே போயிட்டாருன்னா ஒருத்து கிடையாது, சொதப்பிடுவார். ஸோ என்னோட ஒப்பீனியன் படி இந்த 3 பிளேயர்ஸுமே வந்தால் பக்காவாக இருக்கும். அண்ட் அதே சமயம் நம்ம பவன் ஷெராவத் அண்ட் மணிந்தர் சிங் இந்த 2 பிளேயருமே ரொம்ப கம்மியான அமௌண்ட்க்கு போனாங்கன்னா, அப்படி கம்மியான அமௌண்ட்க்கு போனால் அவங்க FBM use பண்ணிட்டு போயிடுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தெலுங்கு டைட்டன் FBM தூக்கிட்டு வாயை பொழந்துக்கிட்டு நிற்பாங்க. இன்னொரு பக்கம் பெங்கால் வாரியர்ஸ் அவங்களெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க தேவையில்லை. ஆப்ஷனில் விட்டு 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 விளையாண்டுக்கிட்டு இருப்பான்ல மணிந்தர் சிங்கை வச்சு. ஸோ ஆப்ஷனில் எப்போல்லாம் மணிந்தர் சிங் வராரோ அப்போல்லாம் அவங்க FBM use பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த சீசனும் அதுதான் நடக்க போகுது. ஸோ கொஞ்சம் அதிகமான விலைக்கு போனால் தான் 2 பேருக்குமே FBM use பண்ணாமல் இருப்பாங்க. கம்மியான விலைக்கெலாம் வந்தாங்கன்னா தாராளமாக FBM use பண்ணி தூக்கி போட்டு போயிடுவாங்க. அண்ட் அதே சமயம் பர்தீப் நர்வால் இதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தேவையில்லை. ஏன்னா இப்போ அவரால் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியலை. அண்ட் இந்த டீமுக்கு அவர் செட் ஆக மாட்டாருங்க. ஸோ இப்போதைக்கு என்னோட ஒப்பீனியன் ஆஷு மாலிக் அண்ட் நம்ம தேவாங்க், Arjun தேஷ்வால் இந்த 3 பிளேயர்ஸில் யார் வந்தாலுமே கரெக்டாக இருக்கும். பட் கரெக்டான அமௌண்ட்டில் எடுக்கணும். அதிகமான அமௌண்ட்க்கு போனால் அதுவுமே பிரச்சனையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், 18 பிளேயரை மட்டும் எடுத்தால் பிரச்சனை. ஒரு மினிமம் ஒரு 20 பிளேயராவது தேவை. அப்படின்னா தான் இன்ஜுரி வந்தாலும் மேனேஜ் பண்ண முடியும். ஸோ இவங்களுக்கு 2 கோடி கொடுத்து எடுத்துட்டோம்னா நம்ம மற்ற பிளேயர்ஸை கரெக்டாக பிக் பண்ண முடியாது. ஸோ 1.75 அதுதான் லிமிட்டாக இருக்கணும். அண்ட் அதே சமயம் பவன் ஷெராவத், மணிந்தர் சிங் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் கிடச்சிட்டாங்கன்னா அது நமக்கு லக்கு. ஏன்னா கம்மி அமௌண்ட்க்கு கிடச்சிட்டாங்கன்னா அவங்களாம் கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிருவாங்க. ஏதாவது ஒரு சில மேட்சஸ் விளையாண்டு ப்ரூவ் பண்ணி காமிச்சு மாஸ் பண்ணிடுவாங்க. பட் எப்படியும் அது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன் மணிந்தர் சிங்லாம். பவன் ஷெராவத் கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தெலுங்கு டைட்டன் டீம் மேபி அவருக்கு பதிலாக Arjun தேஷ்வால் ஆர் தேவாங்க் அண்ட் நம்ம ஆஷு மாலிக் மாதிரியான பிளேயர்ஸ் எடுத்துட்டாங்கன்னா அவரை வெளியே விட்டுருவாங்க. அந்த சமயம் நம்ம தூக்கிக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மணிந்தர் சிங்கா பவன் ஷெராவத்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பவன் ஷெராவத் எடுக்கலாம். மணிந்தர் சிங் கிடைக்க மாட்டாருங்க, அவ்வளோதான். அண்ட் அப்படியே இந்த பிளேஸில் ரொம்ப அதிகமான விலைக்கு போகிறாங்க, சான்ஸே இல்லைன்னு நினச்சாங்கனாலும் பிரச்சனை கிடையாது. நமக்கு அடுத்தபடியான ஆப்ஷன்ஸ் இருக்காங்க. அதாவது மன்ஜீத் இருக்கார், விஜய் மாலிக் இருக்கார், ஆகாஷ் சிங்கே இருக்கார், அஜித் குமார் இருக்கார், அண்ட் இன்னும் குமான் சிங், நீரஜ் நர்வால் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ நிறையவே ஆப்ஷன்ஸ் அதுக்கப்புறமும் இருக்குது. இந்த மாதிரியான பிளேயர்ஸும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கரெக்டாக பக்காவாக இருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாத்தையுமே நம்ம ஒரு 50 லட்சத்துலேருந்து ஒரு 70 லட்சத்துக்குள்ளேயே எடுக்கலாம். ஸோ இப்படி இவங்களை நம்ம எடுத்துட்டோம்னா டிஃபென்ஸை நம்மளால் பயங்கரமாக ஸ்ட்ராங் பண்ண முடியும். இவங்களை நம்ம கம்மி அமௌண்ட் எடுத்துட்டு டிஃபெண்டரான நம்ம தீபக் அண்ட் சஞ்சய், சங்கே ஜாவத் அண்ட் நம்ம பர்வேஸ் பெஷ்வால் இந்த மாதிரியான பிளேயர்ஸுக்கு நம்ம அதிகமான அமௌண்ட் கொடுத்து கவரை ஸ்ட்ராங் பண்ண ட்ரை பண்ணிக்கலாம். அதே சமயம் கார்னருக்கு பேக்கப்பும் இன்னமும் பக்காவாக எடுக்க முடியும். ஸோ கம்மியான அமௌண்ட்க்கு இந்த பிளேயர்ஸ் எடுக்கிறதும் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு இந்த சீசனில் இவங்க பண்ணுற மூலாம் வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய பிளேயருக்கு போக போகிறாங்கன்னு தெரியுது. மேபி இவங்க நினச்ச அமௌண்ட்டை விட எல்லாருமே அதிக அமௌண்ட்டுக்கு போயிட்டாங்கன்னா செகண்ட் ஆப்ஷனாக பவன் ஷெராவத்தை பார்ப்பாங்க.
பவான் ஷெராவத்துக்கும் எஃபிஎம்மை போட்டாங்கன்னா வேறு வழி கிடையாது. மஞ்சித், அஜித், ஆகாஷ் சிங்டே, விஜய் மாலிக் இந்த மாதிரியான பிளேயர்ஸ் பக்கம் போவாங்க. இவங்களும் கரெக்டான பிளேயர்ஸாக இருப்பாங்க. என்னோட ஒப்பீனியன், இந்த கம்மி விலைக்கு நிறையவே பிளேயர்ஸ் எடுத்து போகிறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு 23 பிளேயர்ஸ் வரைக்குமே நம்மளால் நல்ல பிளேயர்ஸை எடுத்து வைக்க முடியும். ஸோ இன்ஜுரி அதை பற்றின பிரச்சனையே கிடையாது. ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணலன்னா இன்னொருத்தர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு போவார். புனேரி பல்டன் டீம் தான் அப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. டீமில் 8 ரைடரை வச்சுருக்காங்க. 8மே மெயின் செவனில் ஆடக்கூடிய பிளேயர்ஸாக இருக்காங்க. போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா அஜித் குமார் மாதிரியான ஒரு பிளேயரை ஃபுல்லாக பெஞ்சில் உட்கார வச்சாங்க. ஸோ அவ்வளோக்குள்ள அந்த டீமோட பெஞ்ச் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ சின்ன சின்ன பிளேயர்ஸ் எடுத்தால் கண்டிப்பாக நம்ம டீமோட பெஞ்ச் ஸ்ட்ரென்த் பயங்கரமாக இருக்கும். ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்லிட்டேன். பட் இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் டீம் யங்ஸ்டர் பக்கம் போவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ரிட்டன்ஷனில் இவ்வளவுக்குள்ள பிளேயர்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. ஓரளவுக்கு டீமை ஓரளவுக்கு ஃபில் பண்ணிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப யங்ஸ்டர் பக்கம் போகிறதுக்கான சான்ஸ் கிடையாது. யங்ஸ்டர் எடுக்கிறதா இருந்தால் ரிட்டன்ஷனில் இவ்வளோ பிளேயர்ஸ்லாம் ரீட்டைன் பண்ணியிருக்க மாட்டாங்க. பெங்களூரு புல்ஸ், புனேரி பல்டன் மாதிரி இருக்கிற ஒட்டுமொத்த பிளேயர்ஸையும் கலட்டி விட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் அதிகமான பிளேயர்ஸ் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கிடையாது. ஆல்ரெடி 4 NYP இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ரிட்டன்ஷன்லேயே ஒரு சில யங் பிளேயர்லாம் எடுத்திருக்கோம். அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தாலே போதும். ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.